வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த வீடியோவில் நாம் பார்த்த ஆத்தி இன்ஜினியரிங் உரிமையாளர் திரு பாலன் மற்றும் சுஜாதா அவர்களின் புதல்வி செல்வி சுருதிகா அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சியை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தாய்மாமன்கள் செல்வி சுருதிகாவுக்கு தாய்மாமன் சீராக வாழைத்தார் முதல் சாப்பிடும் பண்டங்கள், பழங்கள் மற்றும் அரிசிப்பை மற்றும் சடங்கான இன்று உடுத்தும் பட்டு என சீர்வகைகளை சிறப்பாக செய்ய வந்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியைத்தான் இந்த வீடியோ முழுவதுமாக நாம் பார்க்க இருக்கிறோம். தாய்மாமன் சீர்வகைகளை பாருங்கள். இந்த விழா நாயகி சுருதிகாவை வாழ்த்துங்கள். இதோ இசையுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது, பாருங்கள். இப்போது செல்வி சுருதிகாவுக்கு அத்தை அவர்களால் திருஷ்டி கழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள் என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 காண. லா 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 லா. சின்ன சின்ன வண்ணக் கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. நனநனநனநனா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் முட்டு நானா நானா.
நாற்பதற்கும் மேற்பட்ட சீர்வரிசை தட்டுகளானதால் ஒவ்வொருவரும் கொடுத்துவிட்டு புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தாய்மாமா இருவர்கள் மற்றும் செல்வி ஸ்ருதிகா, அவரின் தாய் தந்தையர் மற்றும் அவருடைய உறவுகள் அனைவரும் இணைந்து இந்த சீர்தட்டுகளை பெற்று செல்வி ஸ்ருதிகாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் பல பேர் சீர்தட்டுகளோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள் இசையுடன்.
கடைசியாக தாய்மாமன் சீராக செந்தொழுவன் வாழை குலையும் மற்றும் இருபத்தஞ்சு கிலோ அரிசி பையும் கொடுக்கப்படுகிறது. இத்துடன் இந்த தாய்மாமன் சீர் கொடுக்கும் விழாவானது சீரும் சிறப்புமாக நடந்து முடிகிறது. இதனைத் தொடர்ந்து தாய்மாமன் கொடுத்த பட்டை உடுத்தி கொண்டு இன்னும் சிறிது நேரத்தில் செல்வி சுருதிகா அவர்கள் மீண்டும் இந்த சடங்கு வரவேற்பு விழா மேடைக்கு வருவார்கள். அப்போது தாய்மாமன்கள் அவருக்கு வேண்டிய தங்க பரிசுகளை வழங்குவார்கள். அதோடு அவருடைய உறவுகள் தங்க பரிசும் வாழ்த்தும் வழங்கி அருமையான சிக்கன் விருந்தை சாப்பிட்டு விட்டு செல்வார்கள். பக்கத்திலே ஒரு இனிமையான இசை கச்சேரியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆட்டமும் பாட்டமுமாக அந்த கச்சேரியும் மிகவும் அருமையாக இருந்தது. இப்போது தாய்மாமன்களோடு அனைத்து உறவுகளும் இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் சிறப்பாகவும் உற்சாகமாகவும் கொண்டாடப்பட்ட இந்த சடங்கு தாய்மாமன் சீர் வழங்கும் சிறப்பு விழா உண்மையிலேயே மிக சிறப்பாக அமைந்தது. தாய்மாமன் சீராக வந்த அனைத்து சீர் பொருட்களையும் மேடையில் அருமையாக அடுக்கி வைத்து அதையும் புகைப்படமும் வீடியோவும் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்து கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் எம் ஸ்டுடியோ உரிமையாளர் திரு சிந்து பாரத் அவர்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் தாய்மாமன் சீராக கொடுத்த பொருட்கள்.
இன்னும் இந்த வரவேற்பு மேடையில் செல்வி ஸ்ருதிகாவுக்கு தங்க பரிசும் வழங்குவார்கள். அதையும் நீங்கள் வரும் வீடியோவில் நமது கூடல் டிவி யூடியூப் சேனலில் அந்த வீடியோவை வெளியிட இருக்கிறோம். வரவேற்பு விழா நிகழ்ச்சி, அதையும் நீங்கள் பாருங்கள். என்ன நேயர்களே, இந்த தாய்மாமன் சீர்வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான koodankulam வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம்.